அமிர்தாவுக்கு கால் பண்ணி அவங்க அப்பா வாய்ஸ்ல பேசி அவளை நம்ம இடத்துக்கு வர வைக்கணும். ஓகே காய்ஸ், நாம இப்ப ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படியோ நாம நினைச்சது நல்லபடியா நடந்துருச்சு.
ம் இது சக்ஸஸ் ஆகிறதுக்கு காரணம் உன்னோட ஐடியா தான்.
சார், நம்ம வண்டியிலே போயிடலாமே சார்?
நம்ம டீம்ல ஒரு மெம்பர் வர வேண்டியிருக்கு.
Oh I see.
Hello
Okay.
Ah Hello sir.
sir.
அப்புறம் சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
ஆ இவர் பேர் Yugendra Varma, ultra scan specialist.
ஓஹோ, ஓ அப்படியா?
இவர் பேர் மிஸ்டர் Amudheswaran.
Hello sir.
Hello sir.
நான் அந்த பங்களாவை பத்தி சொன்னேன் இல்ல, அவர்
Oh yes.
Yes sir.
தான் இவர்.
அப்போது நம்ம இப்போவே கிளம்பலாமா?
ஆ போலாம் சார்.
வாங்க வாங்க ப்ளீஸ்.
ஆ சரி சரி.
ச்சே, பாத்தீங்களா, இந்த ஊர் ஜனங்க ரோடை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
இல்லை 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 வேணாம், நான் போறேன். எங்க டீம் இருக்கு, நீங்க கார்ல இருங்க.
ம்,
யாரப்பா இது? ஹலோ சார், எங்கே போறீங்க?
ஆ நாங்க ராஜா பங்களாவுக்கு போறோம்.
எங்க உங்களுக்கு புத்தி கித்தி கெட்டு போச்சா? உயிர் மேலே ஆசை இருக்கா இல்லையா?
ஏன் ஏன் இப்படி சொல்றீங்க?
ஒரு உயிரும் மிச்சம் இருக்காது. வந்த வழியிலேயே திரும்பி போ பாருங்க.
இதெல்லாம் நிறைய பார்த்துட்டோம். விஸ்வா, நீ கேட்டை ஓபன் பண்ண.
உங்களுக்கு சொன்னா தெரியாதுங்க, அனுபவப்பட்டாதான் எல்லாம் தெரியும். சிட்டியில் இருக்கிற எல்லாரும் இப்படி தான், சொல்றதே கேட்க மாட்டீங்க. உங்களை மாதிரி சொல்லிட்டு போனவங்க எல்லாம் திரும்பி வந்ததே இல்லை. விதி விளையாடுது.
ரோஹித், நம்ம இடம் வந்துருச்சு. பணத்தை ஷிஃப்ட் பண்ணிடலாம். என்ன,
ஓகே, நான் உள்ள போய் அவங்கள சீக்கிரமா கூட்டிட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ணு.
சீக்கிரமா வா.
ம்,
வாங்க. இதான் சார் நான் சொன்ன அந்த ராஜ பங்களா.
ராஜா பங்களா. வணக்கம் சுவாமிஜி. நான் சொன்ன ராஜா பங்களா இதுதான் சுவாமி. வாங்க.
சார், இவர் தான் ராகவா சுவாமிகள், சக்தியை பூஜை பண்றவர்.
வணக்கம்.
வணக்கம்
ஸ்பிரிச்சுவல் டெக்னிக்கை வச்சு இங்க கெட்ட சக்தி இருக்கா இல்லையாங்கிறத சொல்லிடுவாரு.
ம்.
அப்படி ஏதாவது தீய சக்திகள் அங்க இருந்தா சரியான பூஜை பண்ணி அதை நிவர்த்தி பண்ணிடுவார்.
சார், நீங்க சொல்ற மாதிரி அப்படி எதுவும் இல்லை
சார். எல்லா ஆங்கிள்லயும் ட்ரை பண்ணோம் சார்.
ம், ஓகே, வாங்க போலாம்.
ஆ வாங்க.